அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இறைவனின் அருட்கொடையால் நமது நாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடி அவர்களின் அந்த சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளுடைய தியாகங்களை நினைவு கூறுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த இந்திய மண்ணுக்கும் இஸ்லாத்துக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. இஸ்லாம், தொழுகை, நோன்பு இது வேற, இந்திய நாட்டு சுதந்திரம்ங்கிறது வேற, அப்படி கிடையாது. இந்த இந்தியாவுக்கு இஸ்லாத்தோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. அப்படி என்னங்க தொடர்பு? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பூமி இந்த இந்திய பூமி. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலேருந்து வந்தாங்க இல்லையா, வந்து எந்த நாட்டில் இறங்குனாங்க, எந்த பகுதியில் இறங்குனாங்க? இந்தியாவில் தான் இறங்குனாங்க. இன்னும் குறிப்பாக தெற்கு இந்தியா, ஜுனூபுல் ஹிந்த் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தெற்கு இந்தியா தமிழக பகுதிகளில் தான் இறங்கினாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கை நிலப்பரப்புல இறங்கினாங்க. கண்ணியத்து குறித்தான்ல, அன்னைக்கு இலங்கை வேற இந்தியா வேறங்கிறது கிடையாது. காரணம், அன்னைக்கு இருந்த நிலப்பரப்புல தமிழகத்தினுடைய இந்த ராமேஸ்வர பகுதியோட இணைந்து இருந்தது தான் இலங்கைங்கிறது. பிறகு காலப்போக்கில் கடல் நீர் மட்டம் உயருது, அந்த தொடர்பு இருந்த அந்த பகுதிகள் நீரால நிரப்பப்படுது. இலங்கைங்கிறது தனி ஒரு தீவாக பிரிக்கப்பட்டது. ஆனால் உண்மையான நிலப்பரப்புங்கிறது இந்திய பகுதியோட தமிழக பகுதியோட இணைந்த பகுதி தான் இலங்கை. இப்படி தமிழக பகுதியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கை பகுதியில் இறக்கப்பட்டாங்க. அதனால இந்த இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் ஆரம்ப காலத்திலிருந்தே தொடர்பு இருக்கு. நம்மளுடைய பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினதே இந்த பூமியில தான். கண்ணியத்துக்குறித்தானவர்களே, பல நபிமார்களை கண்ட பூமி இந்த இந்திய பூமி. ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லி ஒரு நபி, அவர்கள் இந்த பூமியில தான் வாழ்ந்தார்கள். ஒரு காலகட்டம் இந்தியாவில் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் முகலாயர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இந்த இந்தியாவை 800 ஆண்டுகள் ஆட்சி செய்தது யாரு? முகலாயர்கள். அந்த அடிப்படையில் இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் உண்டான தொடர்பு. அடுத்ததாக கிபி 1600ல முகலாயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அவர்கள் இந்தியாவுக்குள்ள நுழையிறாங்க. வந்தவங்க வந்த உடனே நாங்கள் நாட்டை கைப்பற்ற போகிறோம், நாங்கள் தான் இனிமேல் இந்த நாட்டை ஆட்சி செய்ய போகிறோம்னு சொல்லலை. நாங்கள் எங்கள் நாட்டு பொருட்களை உங்கள் நாட்டில் வந்து விற்க போகிறோம், உங்கள் நாட்டுக்கும் வளர்ச்சி உண்டாகும், எங்கள் நாட்டுக்கும் வளர்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஜாமான்களை, அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை, அவசியமற்ற பொருட்களை இங்கே கொண்டு வந்தாங்க. மக்களுக்கு இயல்பாகவே என்னங்க, தன் நாட்டு பொருளை விட பிறர் நாட்டு பொருள்னா அதன் பக்கம் ஈர்ப்பு அதிகமாயிரும். தான் நாட்டு பொருள் தனக்கு தேவையாக இருக்கும், தனக்கு உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும், தன்னுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானதாக இருக்கும். ஆனால் தன் நாட்டு பொருளை விட பிறர் நாட்டு பொருள் மேலே ஈர்ப்பு அதிகம். அந்த கிழக்கிந்திய கம்பெனி பொருட்களை மக்கள் விரும்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. அந்த கம்பெனி வளர்ந்தது. ஒரு கட்டத்தில் யோசிச்சான், அவங்களோட ஆட்சியில இருந்துக்கிட்டு நம்மளுடைய கம்பெனியை நடத்துறதை விட இன்னைக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆட்சியாளருடைய பொருளாதாரத்தை விட மிகைத்த அளவில் இருக்கு. ஏன் அவங்களுடைய ஆட்சியிலிருந்து நம்ம பொருளை விற்கணும், நாம் இங்கே ஆட்சி செய்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அங்கே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களை தன்னுடைய கைக்குள்ளே போட்டு அப்படியே இந்திய பகுதிகளை கைக்குள்ளே கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். கண்ணியத்திற்குறித்தானவர்களே, அன்று இருந்த அந்த மக்கள்கிட்ட சரியான விழிப்புணர்வு கிடையாது. மக்கள் யார் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு ஏதோ தங்களுடைய வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை முடிஞ்சா போதுங்கிறதுல வாழ்ந்தாங்க, அடிமைகளாக மாறினாங்க. ஆனால் இஸ்லாத்துடைய இயற்கை தன்மையே எந்த மனுஷனும் இன்னொரு மனிதனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. இது நம்மளுடைய இஸ்லாத்துடைய அடிப்படை. இஸ்லாத்துடைய தன்மைனா இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தில்லாஹி வஹ்தா. அடியான் அடியான் வணங்குறதை விட்டுட்டு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வணங்குறதை விட்டுட்டு ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை வணங்குவதின் பக்கமாக அழைக்கக்கூடியதுதான் இஸ்லாம். இஸ்லாத்துடைய அடிப்படையே அடிமைகளாக இருக்கக்கூடாதுங்கிறது தான். நபியவங்க இஸ்லாத்தை கொண்டு வரும்போது உலகத்துல பல அடிமைகள் இருந்தாங்க. நபியவங்க சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க அடிமைகளை வாங்கி உரிமை விடுங்கன்னு. அப்படி நபியவருடைய காலத்துல சிறிது காலத்துக்கு பின்னாடியே அடிமைகள் உலகத்துல இல்லாமல் ஆனார்கள். அடிமைகளை ஒழித்ததுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. இப்ப இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் யோசிக்கிறாங்க, நம்ம யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. முதல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டது இந்த முஸ்லீம்கள்ட்ட தான். ஏன் இஸ்லாத்தினால விழிப்புணர்வு உண்டானுச்சு? நம்ம யாருக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது, அடிமையாக இருந்துடக்கூடாது. அந்த கட்டத்துல ஃபத்வா கொடுத்தாங்க உலமாக்கள், தேவ்பந்து போன்ற பெரிய பெரிய மதர்சாக்கள் இருந்து ஃபத்வா கொடுத்தாங்க, நம்ம ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவோம்.
அந்த ஃபத்வாவுக்கு பின்னாடி 1857 முதல் சுதந்திர போர் நடக்குது. கண்ணியத்து குறித்தானவர்களே, இந்தியா சுதந்திரம் வாங்கினது 1947. போர் முதல்ல நடந்தது 1857. சுமார் 90 வருடங்களுக்கு முன்னாடி சுதந்திர போராட்டம்ங்கிறது ஆரம்பமாகுது. அந்த போர்ல அதிகமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டாங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. 1857 ஏற்பட்ட முதல் சிப்பாய் கலகம். என்ன காரணம்? ஒரு ஃபத்வா கொடுத்தாங்க. என்ன ஃபத்வா? பிரிட்டிஷ் இராணுவத்தில் எந்த இஸ்லாமியரும் பணி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்ட பிறகு ஏற்பட்ட அந்த போர் தான் இது. அந்த நேரத்தில் லாகூர்ல இருந்து டெல்லி வரைக்கும் சுமார் 400 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு உலமாக்களையும் ஷஹீதாக்கி தொங்க விட்டாங்க. லாகூர்ல இருந்து டெல்லி வரைக்கும் வெறும் உலமாக்களுடைய ஷஹாதத், ஒவ்வொரு மரத்திலையும் ஷஹீதாக்கப்பட்ட உலமாக்கள் தொங்க விடப்பட்டாங்க. அந்த தியாகங்களுக்கு பின்னாடி அதில் பல முஸ்லிம்களுடைய தியாகங்களில் 2 நபருடைய தியாகத்தை மட்டும் நான் உங்களுக்கு முன்னாடி முன்வைக்கிறேன். அதில் முதலாவது மஹமூதுல் ஹசன், ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்ததின் காரணமாக சிறைபிடிக்கப்பட்டாங்க. சிறைபிடிக்கப்பட்டு அந்தமானில் கொண்டு செல்லப்பட்டு அங்கே மால்டா சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அங்கே கடுமையான நோவினை, கடுமையான சித்திரவதை, தனிமையில் போடப்பட்டு சித்திரவதை கொடுக்கப்பட்டாங்க. கண்ணியத்துடன் அந்த சிறை செல்கள் இன்னைக்கும் அந்தமானில் இருக்க மால்டா சிறை. அந்த சிறையினுடைய அளவு பார்த்தோம்னா இந்த மிம்பருடைய அளவு தான் ஒரு நபருக்கு கொடுக்கப்படக்கூடிய பகுதி. இந்த மிம்பர் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு தான் கொடுக்கப்படும். அது சுற்றி சுவர் இருக்கும், அதுக்குள்ளார உட்கார்ந்தே இருக்கணும். அதுதான் தண்டனை. ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள்ல ஆகப்பெரிய தண்டனை தனிமை தான். கூட்டு போயிட்டு அந்த சிறைக்குள்ளார இந்த சின்ன செல்லுக்குள்ள உட்கார வச்சிருவாங்க. நிக்கலாம், உட்காரலாம், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே இருக்க வச்சாங்க. இரவு நேரங்கள்ல அடிப்பாங்க. இந்த பெரிய நீண்ட காலத்துக்கு பிறகு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு அவர்களுடைய வஃபாத் இந்தியாவில் நடைபெறுது. வஃபாத் ஆக்கும்போது குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டினா தொடை பகுதியில் சதையே இல்லை, தொடை பகுதி வெறும் எலும்பாக இருக்குது. மற்ற பகுதியில் உடம்பு சாதாரணமாக இருந்தது. ஒரு பக்க தொடை மட்டும் ஒன்றுமே சதை இல்லை. ஜனாசா குளிப்பாட்டுறவங்களுக்கு ஒரு சந்தேகம், என்ன ஏன் ஹஸ்ரத் அவங்களுடைய உடம்பு இப்படி இருக்கு? அப்புறம் அவங்களுடைய மாணவர் சொன்னாங்க, ஷேகுல் ஹிந்த் ரஹமத்துல்லாஹி மாணவர் ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவங்க சொன்னாங்க, ஹஸ்ரத் அவங்களுக்கு அங்கே கடுமையான வேதனை கொடுக்கப்பட்டுச்சு மால்டா சிறையில். அப்போ தொடையினுடைய சதை பிஞ்சு வந்துருச்சு. அதற்கு பிறகு தைக்கப்பட்டு அவங்க அங்கே இதில் இருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு நீங்கள் தொடையில் அவங்களுக்கு அந்த இடத்துல சதை இல்லாததுடைய காரணம் என்பதாக அவங்களுடைய மாணவர் சொல்லி காண்பித்தார். கண்ணியத்து கொடுத்தனாலே அவ்வளோ பெரிய தியாகம் மஹமூது ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
அதற்கு பிறகு பகதூர் ஷா என்று சொல்லப்படக்கூடிய முகலாய மன்னருடைய கடைசி முகலாய மன்னர், ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு ஆட்சியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு போராடிய கடைசி முகலாய மன்னர் பகதூர் ஷா மிகப்பெரிய போராட்டம் செஞ்சார். பல போர்களில் கலந்து கொண்டார். பல பிரிட்டிஷ் இராணுவத்தை அழித்தார். 29 பிரிட்டிஷ் இராணுவத்தை கொலை செஞ்சிட்டார் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பகதூர் ஷா அப்படிங்கிறவங்கள கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு பர்மால இருக்கக்கூடிய சிறையில் அடைக்கிறாங்க. பர்மால அவங்க அந்த சிறையில் இருக்கிறாங்க. நீண்ட நாள் சிறை காலம். ஒரு கட்டத்தில் ஒரு நாள் பகதூர் ஷா அவங்க இந்தியாவின் ஆண்ட ஆட்சியாளர், அவங்க அந்த சிறை காப்பாளர்கள்ட்ட கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ஏதாவது கொண்டு வாங்க. சிறிது நேரத்துக்கு பிறகு இரண்டு பெரிய பாத்திரங்கள், மூடப்பட்ட இரண்டு பாத்திரங்கள் கொண்டு வரப்பட்டு அவங்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. அந்த ரெண்டு பாத்திரத்தையும் திறந்து பார்க்குறாங்க. அவங்களுடைய இரண்டு மகன்களுடைய தலை வெட்டப்பட்டு இரண்டு மகன்களுடைய தலையை அந்த பாத்திரத்தில் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கண்ணியத்துக்கு வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அந்த நேர கஷ்டம் இருக்கும். ஏதோ சாதாரணமாக வரலாறுகளை சொல்லிக்கொண்டு இருக்கோம், நாம் சாதாரணமாக நினைக்கிறோம். ரெண்டு மகன்களுடைய தலை வெட்டப்பட்டு முன்னாடி வந்து இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் மனநிலை? அதே கவலை, அதே கஷ்டத்துல இருந்து அதே இடத்துல பர்மால சிறையிலேயே வஃபாத்தானாங்க பகதூர் ஷா என்ற கடைசி முகலாய மன்னர். ஆங்கிலேயர்களால் சிறை பிடிக்கப்பட்டு சிறையில் வஃபாத்தாங்க. பர்மால அடக்கப்பட்டாங்க. பர்மால அடக்கப்பட்டுட்டு அவங்களுடைய கபருடைய அந்த கல்வெட்டுல ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கும், இந்தியாவையே ஆட்சி செய்தேன் நான், இன்று இந்தியாவில் அடக்க எனக்கு 6 அடி நிலம் இல்லை. ஏன்னா ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய ஜனாசாவை இங்கே அடக்கம் செய்கிறாங்க, பர்மா என்ற அந்நிய பூமியில அடக்கம் செய்கிறாங்க. இந்தியாவை ஆட்சி செய்த எனக்கு 6 அடி நிலம் இல்லை இந்தியாவில் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கல்லறையில் எழுதப்பட்டிருக்கும். பிற்காலங்கள் அவங்களுடைய காலங்கள்லாம் முடியுது. கடைசி காலகட்டங்களில் போராட்டத்துக்கு வந்தவங்க நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய விடுதலை இயக்கம்னு ஒன்று இயக்கத்தை உருவாக்கி இளைஞர்களை ஒன்று சேர்த்து கடுமையாக போராடினார்கள். அவர்கள் அந்த இளைஞர்களை கூட்டிக்கிட்டு பர்மாவுக்கு போயிருந்தாங்க. பர்மால போயிட்டு அந்த கல்லறையை காமிச்சு சொன்னாங்க, இவர் ஆரம்ப கால சுதந்திர போராட்ட தியாகி, இவருடைய கபருடைய மண்ணை எடுத்துக்குவோம், இந்த மண்ணை எடுத்துட்டு போய் டெல்லியில போய் போராடுவோம், நமக்கு இறைவன் உண்மையிலே வெற்றியை கொடுப்பார் என்பதாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் சொல்லி அந்த இளைஞர்கள் அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க. இதற்கு பிறகு இவர்களுடைய தியாகங்கள் எந்த அளவுக்கு மக்கள் ஏற்ற நிலையில இருந்தது நாம் விளங்கணும். ராஜீவ் காந்தி அவர்கள் இதே கல்லறைக்கு ஆட்சியாளராக ஆனதுக்கு பிறகு போறாங்க. ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பகதூர் ஷாவுடைய கல்லறைக்கு பர்மாவுக்கு போறாங்க. போன நேரத்தில் அங்கே அந்த கல்லறையை பார்க்குறாங்க. கல்லறையில் எழுதப்பட்ட வாசகத்தை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்தியாவை ஆட்சி செய்த எனக்கு இந்தியாவில் அடக்க 6 அடி நிலம் இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு ராஜீவ்காந்தி ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு தான் அந்த கல்லறையை பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு 6 அடி நிலம் இல்லை இந்தியாவில். இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்னைக்கு இந்தியாவுடைய மக்கள் தொகை 85 கோடி பேர். இந்தியாவில் இருக்கக்கூடிய 85 கோடி பேருடைய உள்ளத்திலே உங்களுக்கு இடம் இருக்கு, நீங்க அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கீங்க என்பதாக பகதூர் ஷா அவங்களுடைய கல்லறையை பார்த்து ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லிட்டு வந்தாங்க. கண்ணியத்து குறித்தானவர்களே, இந்திய மன்னர்கள், இந்தியாவில் இருந்த அந்த உலமாக்கள் விடுதலைக்காக பெரிய தியாகம் செஞ்சிருக்காங்க. நமதுடைய இயற்கையே யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாதுங்கிறது இஸ்லாத்தின் அடிப்படையே. யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. யார் அடிமையாக்க பார்த்தாலும் அதுக்கு எதிர்ப்போம். அந்த அடிப்படையில் உலமாக்கள் பெரிய தியாகங்கள் செஞ்சாங்க. அந்த தியாகம்லாம் முடிவாகக்கூடிய நேரத்தில் கடைசியில் சில மக்கள் தியாகத்தில் வந்தாங்க. இன்னைக்கு வரலாற்று எப்படி ஆயிடுச்சுன்னா, கடைசியில் போராடின சில நபர்கள் பிரபலியமாக ஆக்கப்பட்டார்கள். ஆரம்பத்தில் இருந்த முன்னோடிகள் எல்லாமே மறைக்கப்பட்டுட்டாங்க. ஆனால் கடைசியில் தியாகம் செஞ்சவங்களுக்கு தெரியும், நம்ம இல்லை முக்கிய காரணம், நமக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் தான் இதுக்காக தியாகங்கள் செஞ்சிருக்காங்க. ஒத்துழையாமை இயக்கத்தை உருவாக்குனது முஸ்லிம்கள், வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தை உருவாக்கியதுல முஸ்லிம்கள். ஆனால் இதெல்லாம் மறைக்கப்பட்டு கடைசியில் இருந்த சில நபர்கள் பிரபலியமாக்கப்பட்டார்கள். கண்ணியத்து குறித்தாங்களே, இது ஏதோ 30-40 வருடம் இல்லை, இது பல வருடங்கள் போராட்டத்துக்கு பிறகு எதிர்க்க ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு 90 வருடத்துக்கு பிறகு கிடைச்சது இந்த சுதந்திரம்ங்கிறது. அதனால இந்த வரலாறுகளை நாம் மறந்துடக்கூடாது. நமக்கு கிடைத்த இந்த வரலாறுகளை நமக்கு பின்னாடி வரக்கூடிய மக்கள்கிட்ட போய் சொல்றது கடமை. எந்த சமுதாயம் வரலாறை அறியாமல் இருக்குமோ அந்த சமுதாயம் எதிர்காலத்தை இழக்கும். நமக்கு எதுக்குங்க அதெல்லாம், பழசெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு எதிர்காலம்ங்கிறது இருக்காது. எந்த சமுதாயம் பழைய காலத்து வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கோ, அதுக்கு தனக்கு பின்னாடி வரக்கூடிய மக்கள்கிட்ட அதை போய் சேர்க்கிற முயற்சியை செய்தோ அந்த சமுதாயத்திற்கு தான் எதிர்காலம் இருக்கும். ஆக கண்ணியத்து கொடுத்தானே, நாம் இந்த நேரத்தில் ஒரு உறுதி கொள்ளணும். நமது இந்திய நாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக யார் யார் தியாகங்கள் செஞ்சாங்களோ அது அனைத்தையும் தெரியணும். ஒரு பெரிய நூலில் ஒரு சிறு பகுதியை படிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளவுதான்.
மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க, பகதூர் ஷா அவங்க ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சில விளக்கங்கள் உங்களிடம் முன்வைக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் இது மாதிரியாக பல மக்கள், பல நபர்களுடைய பெரிய தியாகங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கு. கண்ணியத்துக்கு குறித்தானவர்களே, நாம் அந்த தியாகங்களை அறிகிறதுக்கு, அந்த தியாகங்களை பிற மக்கள்கிட்ட போய் எடுத்து வைக்கிறதுக்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த சுதந்திர இந்தியாவில் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தவும் கடமைப்பட்டிருக்கோம். சுதந்திர இந்தியாவில் 3% இடஒதுக்கீடுங்கிறது முஸ்லிம்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் பல படிப்புகளில் நாம் அந்த 3% இடஒதுக்கீடை பயன்படுத்துறதில்லை. கல்வி சார்ந்த கல்வியாளர்கள் சொல்கிறாங்க, உங்கள் சமூகத்துக்கு 3% இருக்குது, ஆனால் அந்த வேலைகள்லையோ அந்த கல்விகள்லையோ உங்கள் சமூகம் முன் வர்றதில்லை, அதனால நாங்கள் வேறு வேறு மக்களுக்கு அந்த விஷயத்தை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கல்வியாளர்களும் யார் வேலைவாய்ப்பு துறைகளில் இருக்காங்களோ அவங்களும் சொல்கிறாங்க. ஆக கண்ணியத்துக்குள்ள நமக்கு இந்த நாட்டில் என்ன உரிமைங்கிறதையும் நான் என்ன செய்யலை, விளங்கலை. நாம் இந்த நாட்டில் என்ன நம்ம முன்னாடி தியாகங்கள் செஞ்சுருக்கோங்கிறதையும் நாம் அறியாமல் இருக்கோம். ஆக கண்ணியத்துக்குறித்தானவர்களே, இது மாதிரியான நாட்கள், இது மாதிரியான நேரங்கள் அப்படிங்கிறது நாட்டினுடைய சுதந்திரம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு, தியாகங்கள் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அல்ஹம்துலில்லாஹ், நமது பள்ளி நிர்வாகமும் சரி, குறிப்பாக நமது பள்ளியினுடைய இமாம் அவர்கள் அப்துல் காதிர் அவர்கள் மிக அழகான ஒரு ஏற்பாடை செஞ்சாங்க. இந்த நிர்வாகத்துக்கும் ஹல்ரத் அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணியத்து குறித்தானவர்களே, இது மாதிரியான நிகழ்வுகளை அடிக்கடி உண்டு பண்ணணும். நமது மக்கள்கிட்ட தேவையான விழிப்புணர்வுகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா விழிப்புணர்வு பெற்ற சமுதாயமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். போனா அண்ணா துவா செஞ்சு சின்ன சின்னதா லைட் சின்னதாக குறிப்பாக சொல்லு.